யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள அன்னபூரணி, வெடிக்கும் எதிர்ப்புகள். வவுனியா விமானப்படை தளத்தை உரிமை கோரும் புலம்பெயர் தமிழர், பிமலுக்கு எதிராக வலுக்கும் இனவாத கருத்து. யாழில் மூளையில் இரத்த கசிவால் பலியான குடும்ப பெண். வெளிநாட்டு பெண் பாலியல் துன்புறுத்தல், பௌத்த பிக்கு கைது. பிறந்து 2 நாட்களான சிசுவை வயலில் வீசிவிட்டு சென்ற தாய். வீட்டிற்குள் புகுந்து சிறுமியின் வாழ்வை சீரழித்த 4 சிறுவர்கள். இன்ஸ்டாகிராம் காதலினால் வந்த வினை. மாணவிக்கு மதுபானம் கொடுத்து பாலியல் வன்கொடுமை. யாழில் மூளையில் இரத்த கசிவு காரணமாக குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் சிறுப்பிட்டி மத்தி நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த கணேஸ்வரன் திகழ்மதி என்பவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கு கடந்த 14ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் அச்சுவேலி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினமே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் அடிப்படையில் அவருக்கு மூளையில் இரத்த கட்டி உள்ள விடயம் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து 15ஆம் தேதி சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னை ஆதிபராசக்தியின் வடிவமென கூறிக்கொண்டிருக்கும் இந்தியாவின் சர்ச்சைக்குரிய பெண் சாமியாரான அன்னபூரணி அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்காக அனைவரும் அழைப்பு விடுக்கும் வகையிலான பதிவொன்றும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. அவரின் வருகைக்கு யாழில் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களிலும் எதிர்ப்புகள் வலுத்துள்ளன. தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் ஆசிரமம் நடத்தும் அன்னபூரணி தான் ஆதிபராசக்தியின் வடிவம் என பலருக்கு ஆசி வழங்கி வருகின்றார். தனது தனிப்பட்ட வாழ்வில் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ள அன்னபூரணி தற்போது யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளமை தொடர்பில் எதிர்ப்புகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தவர்களின் வேண்டுகோளின் பேரில் வவுனியா விமானப்படை தளம் அகற்றப்படவுள்ளதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். அக்கட்சி நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், வவுனியா விமானப்படை தளம் அகற்றப்பட உள்ளது. இது மிகவும் முக்கியமான விமானப்படை தளம். இந்த விமானப்படை தளம் அமைக்கப்பட்டு 40 ஆண்டுகள் கடந்துள்ளன. 1985ஆம் ஆண்டு இந்த விமானப்படை தளம் 3 கட்டடங்கள் அமைக்கப்பட்டது. அப்போது இந்த நிலங்களுக்கான பணம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி இந்த விமானப்படை காணி தொடர்பில் ஞானசம்பந்தன் என்பவர் ஜனாதிபதி அனுரவிற்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். குறித்த கடிதத்தில் இந்த காணி அவரது தாயார் மீனாட்சி சிவபாச சுந்தரத்திற்கு சொந்தமானதென்றும் அதனை விடுவித்து தருமாறும் கோரியுள்ளார். பின்னர் குறித்த கடிதம் பிரதமரின் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. பிரதமர் அலுவலகம் அதை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சிற்கு அனுப்புகிறது. அமைச்சின் சிரேஷ்ட செயலாளர் MAM Ariba என்பவருக்கு இது தொடர்பில் ஆராய்ந்து செயற்படுமாறு தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அரிபா பாதுகாப்பு செயலாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பி இந்த காணியை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சிற்கு ஒப்படைக்க உத்தரவிடுகிறார். இந்த விவகாரம் தொடர்பில் எங்களுக்கு கிடைத்த தகவல்களின்படி அரிபாவுக்கு குறித்த உத்தரவுகளை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வழங்கியதாக கூறப்படுகிறது என கூறியுள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா வந்த நியூசிலாந்து பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக தெரிவித்து சந்தேகத்தின் பேரில் உணவதுன பகுதியில் உள்ள விகாரையை சேர்ந்த பௌத்த துறவி கைது செய்யப்பட்டுள்ளதாக உணவதுன காவல்துறையினர் தெரிவித்தனர். 50 வயதான நியூசிலாந்து பெண் உணவதுன சுற்றுலா காவல் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து வெளிநாட்டு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கருதப்படும் துறவி உணவதுன சுற்றுலா காவல் நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் காலி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் பிரபாத் விதானகமகேவின் உத்தரவின் பேரிலும் உணவதுன சுற்றுலா காவல் பணியகத்தின் சப் இன்ஸ்பெக்டர் அமிலா பிரியங்காவின் அறிவுறுத்தலின் பேரிலும் குறித்த துறவி கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் 16 வயது மாணவிக்கு மதுபானம் கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த மாணவியை 2 இளைஞர்கள் கடத்தி சென்றுள்ளனர். சிறுமிக்கு வலுக்கட்டாயமாக மதுபானம் கொடுத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதையடுத்து தனது வீட்டுக்கு திரும்பிய சிறுமி நடந்த சம்பவம் குறித்து தனது குடும்பத்தினரிடம் தெரிவித்தார். சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசாரணைகளின் பின்னர் மாணவியை வன்கொடுமை செய்த குறித்த இருவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் இன்ஸ்டாகிராம் மூலம் ஏற்பட்ட தவறான நபரின் பழக்கத்தின் காரணமாக சிறுமியொருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியினர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் 14 வயது சிறுமி. இவர் அங்குள்ள பள்ளியொன்றில் 9ஆம் தரம் படித்து வருகிறார். இவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் சிறுவன் ஒருவனுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கத்தின் காரணமாக இருவரும் கைபேசிகள் எண்களை பரிமாறிக்கொண்டு அடிக்கடி பேசி வந்தனர். இந்த நிலையில் ஜூலை 13ஆம் திகதி சிறுமியின் பெற்றோர் சந்தைக்கு சென்றிருந்ததால் சிறுமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இதனை இன்ஸ்டாகிராம் மூலம் தொடர்பில் இருந்த சிறுவனிடம் தெரிவித்து தன்னை சந்திக்க வருமாறு அழைத்திருக்கிறார். அதன்படி சிறுவன் சிறுமியின் வீட்டின் கதவை தட்டியுள்ளார். தனது இன்ஸ்டாகிராம் நண்பரை சந்திக்கப் போகும் ஆவலில் உற்சாகமாக சிறுமி கதவை திறந்திருக்கிறார். ஆனால் சிறுவனுடன் மேலும் 3 சிறுவர்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இவர்களெல்லாம் யார் என்று கேட்பதற்குள் சிறுமியை வீட்டினுள்ளே தள்ளிய 4 சிறுவர்களும் வலுக்கட்டாயமாக மாறி மாறி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் மார்க்கெட்டிலிருந்து திரும்பிய மாணவியின் பெற்றோர் வீட்டின் கதவு திறந்திருப்பதைக் கண்டு திருடன் நுழைந்து விட்டானோ என்ற அச்சத்தில் உள்ளே ஓடிச் சென்று பார்த்துள்ளனர். அங்கு தனது மகளுடன் 4 சிறுவர்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ந்த அவர்கள் உடனடியாக மகளை வெளியே இழுத்து வந்து சிறுவர்களை வீட்டிற்குள் பூட்டிவிட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் போலீசார் வருவதற்குள் குடியிருப்பு பகுதியிலிருந்த சிலர் இந்த விவகாரம் வெளியே தெரிந்தால் குடியிருப்பின் பெயர் கெட்டுவிடும் என்று கருதி வீட்டின் கதவை திறந்து 4 சிறுவர்களையும் வெளியேற்றியுள்ளனர். இதையடுத்து மாணவியின் பெற்றோர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் கானவி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் வீட்டிற்கு வந்த 4 சிறுவர்களில் மூவர் மாணவி பயிலும் அதே பள்ளியில் 9, 10 மற்றும் 11ஆம் வகுப்புகளில் படித்து வருபவர்கள் என தெரிய வந்துள்ளது. குடியிருப்பு பகுதியில் பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த தனிப்படை போலீசார் இரு சிறுவர்களை கைது செய்துள்ளனர். தற்போது அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் மீதமுள்ள இரு சிறுவர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்து பேசிய உதவி போலீஸ் ஆணையாளர், வழக்கு தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகிறது. குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தரப்படும் என தெரிவித்திருக்கிறார். குருநாகலில் வயலுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் 2 நாள் சிசு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மாவதகம பகுதியில் நேற்று காலை சிசு போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நபரொருவரின் ரகசிய தகவலை தொடர்ந்து நடத்தப்பட்ட தேடுதலின் போது அந்த பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் இருந்த சிசு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து விரைவாக செயற்பட்ட போலீஸ் அதிகாரிகளால் குழந்தை மாவதகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. சிசுவின் தாயை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.